டீ கடை கிச்சன் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்னைக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வணக்கம் நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் சோயா வச்சு சூப்பரான ஒரு தின்பண்டம் தான் செய்ய போகிறோம் அதுக்கு நம்ம இப்போ ரெண்டு லிட்டர் தண்ணி இந்த சட்டியில் நல்லா கொதிச்சிருச்சு இருக்கும் போது நம்ம இங்கே சோயா வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம் அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம் உள்ளே சேர்த்துட்டு அது நல்லா வந்தால் நல்லா கொதிச்ச வெந்நிலை எல்லாத்தையும் நல்லா அமுர்த்தி விடுங்க இப்போ நம்ம ஸ்டவ்வா பண்ணிடலாம் இப்போ ஒரு பத்து நிமிஷம் நமக்கு இந்த வெந்நிலையே நல்லா ஊறட்டும் ஊறி வரட்டும் இப்போ நமக்கு பத்து நிமிடம் நல்லா ஊறிருச்சு ஊறி வந்துருச்சு இப்போ நம்ம இந்த இருந்து எல்லாத்தையுமே வெளியே எடுத்து தண்ணியை பூரா நம்ம வடிகட்டிக்கலாம் வடிகட்டி ஆறவும் வச்சிக்கிறணும் ஊற வச்ச சோயா ஆரி வந்துடுச்சு ஆரி வந்த சோயாவை மறுபடியும் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லது போல் பிழிஞ்சிக்கலாம் பிழிஞ்சிட்டு இந்த மின் அறவையில் நம்ம சேர்த்துக்கலாம் அதாவது ரெண்டு முறையாக சேர்த்துக்குருவோம் நிறையா இருக்கிறதுனால நம்ம ரெண்டு முறையாக இதை நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம் மின் அறவையில் வந்து இப்போ பாதியை நம்ம சேர்த்தாச்சு சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம விட்டு விட்டு நல்லா ஒரு பொழு பொழுன்னு ஒரு தன்மைக்கு நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம் சோயாவை இது போல நல்லா குறை குறைப்பா அரைச்சிட்டு இந்த மாதிரி தனியாக ஒரு பெரிய கலவை கிண்ணத்துல நம்ம சேர்த்துக்கலாம் மீனருக்கும் சோயா உருண்டைகளையும் நம்ம சொன்ன பக்குவத்தில் மின்னரவையில் போட்டு நல்லா இந்த மாதிரி துணுக்கு துணுக்க அடிச்சு எடுத்துக்கோங்க அரைத்த சோயா மீது சிறிது சிறிதாக வெட்டிய வெங்காயம் நூறு கிராம் அதை மேலே தூவி விடவும் பெரிதாக மூன்று பல் பூண்டு எடுத்து இது இதுபோன்று மிகவும் சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கியது உள்ளே சேர்த்து கொள்ளலாம் அதுபோன்று இரண்டு இஞ்சி அளவு இஞ்சியை எடுத்து மிகவும் சிறிதான துண்டுகளாக நல்லா நறுக்கி இதில் சேர்த்துக்கொள்ளவும் மூன்று பச்சை மிளகா வட்டமாக அதுவும் சிறிதாக வெட்டியது மூன்று பச்சை மிளகா தாரத்துக்காக உள்ளே சேர்த்து கொள்ளலாம் மல்லித்தலை நன்றாக நறுக்கியது கைப்பிடி அளவு தாராளமாக சேர்த்துக்கொள்ளவும் கொள்ளவும் கருவேப்பிலை நான்கு கொத்துகளை உருவி அதுவும் இதில் சேர்த்துக்கொள்ளவும் இதுக்கு தேவையான உப்பு ஒரு தேக்கரண்டி தூள் உப்பு சேர்த்துக்கொள்ளவும் ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் அதையும் சேர்த்துக்கொள்ளவும் கால் தேக்கரண்டி பெருங்காயப்பொடி சேர்த்துக்கொள்ளலாம் கரம் மசாலா அரை தேக்கரண்டி சேர்த்து கொள்ளலாம் மஞ்சள் தூள் ஒரு கால் தேக்கரண்டி சேர்த்துக்கொள்ளலாம் அரை தேக்கரண்டி தனி மிளகாய் தூள் சேர்த்து கொள்ளலாம் இப்போது இவை அனைத்தையும் பிசைந்து கொள்ளலாம் அதில் இருக்கும் தன்மையே போதுமானது ஏனென்றால் இந்த மசாலாக்கள் எல்லாம் அந்த சோயாவோடு நன்றாக கலவை செய்ய வேண்டும் இதுபோன்று நன்றாக பிசைந்த பின்பு இந்த அளவிற்கு பிசைந்த பின்பு நூத்தி கிராம் கடலை மாவு இதில் சேர்க்கப்படுகிறது சேர்ந்த பிறகு கடலை மாவும் ஏற்கனவே நம்ம பிசைந்து வைத்திருக்கக்கூடிய அந்த மசாலா பொருட்களையும் சேர்த்து நன்றாக இது போன்று பிசைந்து கொடுக்கவும் இப்ப அனைத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து முடிக்கப்பட்டது இப்போது சோயா வடை செய்வதற்கு மாவெல்லாம் தயாராக இருக்கிறது குறிப்பதற்கு எண்ணெயோட அளவு நம்ம வந்து தேவையான அளவு இந்த வானொலியில் சேர்த்து கொண்டு எண்ணெயை நன்றாக சூடு செய்துவிட்டு அடுப்பை மிதமான அளவில் வைத்து கொள்ளவும் இப்போ எண்ணெய் நமக்கு தேவையான அளவு சரியான சூடில் இருக்கிறது இப்போது நம் இப்போது நம் கலவை செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த மாவை சிறிதளவு இது போன்று சிறிதளவு எடுத்து நீங்கள் உருண்டையாக எதுவும் பிடிக்க வேண்டாம் சாதாரணமாக இந்த அளவுகள் எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து கொள்ளலாம் எண்ணெயோட சூடின் அளவு இந்த அளவு தான் இருக்க வேண்டும் ரொம்பவும் ஆய்வரக்கு போன்று இருக்கக்கூடாது பிசைந்து வைத்திருக்கக்கூடிய மாவை வந்து ரெம்பையும் அழுத்தாமல் அப்படி பொண்ணும் போல் எடுத்து இது போல் சேர்த்து கொள்ளவும் எண்ணெயின் சூடுக்கு தகுந்தார் போலவும் எண்ணெயின் அளவிற்கு தகுந்தார் போலவும் சிறு சிறு துண்டுகளாக இதுபோன்று எண்ணெயில் சேர்த்து கொள்ளவும் எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிடம் கழித்து நாம் இது போன்று கரண்டியை வைத்து கலந்து கொள்ளலாம் இதுபோன்று நன்றாக கலந்து விடுங்கள் சோயாவடை எண்ணெயில் சேர்த்து மொத்தமாக நான்கு நிமிடம் ஆகிவிட்டது நான்கு நிமிடத்தில் நன்றாக கலந்து விட்டு கலந்து விட்டு இது ஒன்று நமக்கு சூப்பரான ஒரு தின்பண்டமாக தயாராகிவிட்டது இந்த நிலையில் எடுத்து விடலாம் இது தயாராவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு நிமிடம் ஆகும் இதுபோன்று இருக்கும் ஆவையும் நீங்கள் வடையாக பொறித்து எடுத்துக்கொள்ளலாம் இன்று டீ கிடைக்க அருமையான ஒரு தின்பண்டம் தயாராக இருக்கிறது மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே நன்றாக மென்மையாகவும் சுவைத்திட ருசியாகவும் இருக்கிறது தின்று பார்ப்போம் முற்றிலும் மாறுபட்ட சுவையில் புதுமையாக இருக்கிறது இதே போன்று நீங்களும் ஒரு சோயா வடையை சரியான பக்குவத்தில் செய்து சுவைத்து மகிழுங்கள் எப்படி வந்தது என்பதை நீங்கள் கருத்துரை பட்டியல் தெரிவிங்கள் நன்றி வணக்கம்